بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. இப்போது உரையாற்றியவர்கள் நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய இந்த வருடம் பட்டம் பெறுகின்ற ஆலிம் மாணவர். அல்லாஹ் அவருடைய நாவன்மையை நிரப்பமாக ஆக்கி அருள் புரிவானாக. சமுதாயத்தில் நல்ல பல சேவைகளை ஆற்றக்கூடிய நல்ல தௌஃபீகையும் நமது நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தினுடைய அற்புதமான உழைப்பால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த ஆலிம் பெருந்தகை சமூக பணியிலேயே தன்னுடைய வாழ்நாள் பொழுதெல்லாம் கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அவர்கள் சொன்னதைப் போல ஜும்ஆவிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் அவ்வப்போது நிரப்பமாக அறிந்திருக்கிறோம் என்றாலும் கூட இயல்பாகவே அதன் மீது ஒரு கவனக்குறைவு நம்மில் வந்து விடுகிறது. பெரும்பாலான இந்த உம்மத்திலே இருக்கிற மிகப்பெரிய வலு, ஒரு பெரிய பலம் ஒன்று இருக்கிறது என்றால் அந்த ஜும்ஆ தான். ஆனால் இந்த மதிப்பை நாம் உணர தவறி இருப்பதால் நாம் யதார்த்தத்தில் அதை கோட்டை விட்டு விடுகிறோம். எவ்வளவு சிறப்புகள் மிக்க ஒரு நாள். இந்த நாளை குறித்து, இந்த நாளின் சிறப்புகள் குறித்து எவ்வளவோ விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிவாகவே சொல்லி இருக்கிறார்கள். இந்த நாளினுடைய குறிப்பிட்ட சில நேரங்களில் துஆக்கள் கபூலாகும் என்பதை குறித்தெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அதை பயன்படுத்த தவறிவிடுகிறோம். பெரும்பாலும் இன்னைக்கு யதார்த்தம் எப்படின்னா, ஜும்மா பயானுக்கு பாங்கு சொல்லும் போதுதான் குளிக்கிறதுக்கே பாத்ரூம் போறான்னு நிறைய பேர். இப்பதானே பாங்கு சொல்லியிருக்கிறாங்க, இப்பதானே பயான் செஞ்சுட்டு இருப்பாங்க என்ற எல்லையில தான் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த பயானில் சொல்லப்படுகிற ஏதாவது சில வார்த்தைகள் நம்முடைய இதயத்தில் ஏதாவது ஒரு தெளிவை ஏற்படுத்தலாம், நம்முடைய ஈமானின் உயர்வுக்கு காரணமாக அமையலாம், ஒரு மார்க்க தெளிவு கிடைப்பதற்கு காரணமாக அமையலாம் என்ற அந்த குறிப்போ அது பற்றிய புரிதலும் நமக்கு இல்லை. இப்பதானே பயான் செஞ்சுட்டு இருப்பாங்க, இப்பதானே குத்துபா ஓதிட்டு இருப்பாங்க. நான் ஓதி கொண்டிருக்கிற காலம் என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், அந்த பயானுக்கு ஒரு பெரும் கூட்டம் கூடும் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நினைவுக்கு வருகிறது. அப்போது ஏதோ ஒரு சில காரணத்திற்காக அவர் தாமதமாக எல்லாம் அன்றைக்கு பயான்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து ஒரு முக்கியமான தகவல், சமூக பிரச்சனை குறித்து பேசப்பட்டு எல்லோரும் அழுகிறார்கள். அந்த பயான்ல அவரு கலந்துக்கல. எல்லாம் முடிந்து பாடத்திற்கு செல்கிற போது ஆசிரியர் பெருந்தகை கேட்கிறார்கள், நீ வந்திருந்தியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் இல்லை. என்ன காரணம் கேட்கும்போது அதுக்கு சில காரணங்களை சொன்னார். வண்டி மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ சில பஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு சில காரணத்தை சரியாக நினைவில்லை சொன்னார். அப்போது அவர்கள் ஆசிரியர் பெருந்தகை சொன்னார்கள், உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு தர்றதாக, இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு நீ வரணும்னு சொன்னா பஸ் மிஸ் ஆயிடுச்சு, வண்டி மிஸ் ஆயிடுச்சு, நீ காரணம் சொல்லுவியா அப்படின்னு சொன்னாங்க. அப்போது சொன்னார்கள், ஒரு கோடி கொடுத்தாலும் இந்த வார்த்தை திரும்ப கிடைக்காது. அது எந்த நேரத்தில் எந்த வார்த்தை யாரின் இதயத்தை பதம் பார்க்கும் என்று தெரியாது. அதன் மதிப்பை உணராததால் ஜும்ஆவுடைய அந்தஸ்தை குறித்து உலகம் அறிந்திருக்கிறது, உலகத்தின் எல்லா சமுதாயமும் அறிந்திருக்கிறது. ஆனால் அறிய வேண்டிய நாம் அதை பற்றிய புரிதல் இல்லாமலேயே கவனம் செலுத்தாமலேயே கலந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஜும்ஆவும் எவ்வளவு மகத்துவம் மிக்கது தெரியுங்களா? மகான்கள் பெரும்பாலும் ஞானவான்கள் ஜும்ஆவுடைய எந்த நேரத்தில் துஆ கபூலாகும் என்பதற்காக அவங்க எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் என்றால், கிதாபுகளில் ஒரு நிகழ்வு ஒன்று எழுதியிருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த ஜும்ஆவுடைய நாட்களில் இறை நேச பெருமக்கள் அன்றைய பக்தாது மாநகரத்தின் ஒரு பழக்கமாம், மஸ்ஜிதின் ஒரு ஓரத்தில் வாசல் பகுதியில அமர்ந்திருப்பார்களாம். அங்கே வாசலில் தானே மிஸ்கீன்கள் எல்லாம் யாசகம் கேட்பார்கள். அது மிஸ்கீன்களுக்கு கிடைக்கிற நாள், அது அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிற நாள். அந்த சமயத்தில் அவர்கள் துஆ செய்வார்களாம். வரலாற்றில் ஒரு செய்தி, யாரெல்லாம் மிஸ்கீன்கள் நிறைய பேர் இங்கே குழுமி இருக்கிறார்கள், அவர்கள் மக்களிடம் கேட்கிறார்கள், நான் உன்னிடம் யாசகம் கேட்கிறேன். அவர்கள் மக்களிடம் யாசகம் கேட்கிறார்கள், அவர்களின் அவர்களுடைய பைகளும் நிரம்புகின்றன. இப்போது நான் உன்னிடம் யாசகம் கேட்கிறேன், என்னுடைய பையையும் என்னுடைய இதயத்தையும் நிரப்பி எனக்கு அனுப்பு என்று துஆ செய்வார்களாம். கட்டாயம் துஆக்கள் கபூலாகாமல் இருக்காது. குறிப்பாக இரண்டு குத்துபாவுக்கும் மத்தியிலான அந்த நேரம் இருக்கிறது அல்லவா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம சந்திக்கிறோம். அது குடும்ப பிரச்சனையோ, வியாபார சிக்கலோ, நோய் நொடியோ, கடன் சிக்கலோ, எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கலாம்.
இப்போது இரண்டு இமாம் இரண்டு குத்துபாவுக்கு மத்தியில் அமருகிற அந்த சமயம் இருக்கிறது அல்லவா, அன்னைக்கு ஒரு அந்த வாரத்துல ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு அந்த இரண்டு குத்துபாவுக்கு மத்தியில் நான் இந்த நேரத்தில் ரப்பே என்னுடைய இந்த தேவையை, என்னுடைய இந்த சிக்கலை நீ இந்த நேரத்தில் நீ நிறைவேற்றி இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாயாக என்று மனதால் துஆ செய்ய வேண்டும். கைகளை உயர்த்த வேண்டியதில்லை, உயர்த்தக்கூடாது. அப்ப உயர்த்தாமல் மனதுக்குள்ள யாரெல்லாம் இந்த சிக்கலை தீர்த்து வை என்று துஆ செய்ய வேண்டும். அப்படி ஒரு அற்புதமான நேரம் இது. குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு பிறகு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவசரமாக பிரிந்து போகிற பழக்கத்தை தயவு கூர்ந்து நாம் கைவிட வேண்டும். அது கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு. என்ன ஒரு பத்து நிமிஷம் லஞ்சு கொஞ்சம் லேட்டா போயிட போதா, என்ன ஆயிட போகுது? அந்த மதிய அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பதினைந்து நிமிடத்தை கூடுதலாக அல்லாஹ்வின் இல்லத்தில் ஒதுக்கலாமே. பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்காக துஆ செய்யலாமே. எடுத்த எடுப்பில் எப்போது துஆ செய்வார்கள், எப்போது நாம் வீட்டிற்கு செல்லலாம், மதிய உணவு உண்ணலாம், அங்க போலாம் இங்க போலாம், என்ன காரியத்தை நாம் முடித்து சாதித்து விட போகிறோம்? அன்பானவர்களே, ஜும்ஆவிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. குறிப்பாக ஒன்று இரண்டு குத்துபாவிற்கும் மத்தியிலான அந்த நேரம் அது துஆ கபூல் ஆகிற நேரம் என்று ஹதீசு கலா வல்லுநர்கள் அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு நேரம் இந்த வெள்ளிக்கிழமை அசருடைய மகரிப் இடைப்பட்ட நேரம், வெள்ளிக்கிழமை அசர் முதல் மகரிப் வரைக்கான நேரம். அத்தோடு மகரிப் சூரியன் மறைந்து விட்டால் வெள்ளிக்கிழமை முடிகிறது. கிதாபுகள் எழுதுகிறார்கள், ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த வெள்ளிக்கிழமை அசர் டு மகரிப் இருக்கு பாருங்க, அன்றைய தினத்தில் பணிப்பெண் அடிமை யார்ட்டையும் எல்லாத்தையும் பொறுப்பு கொடுத்துருவாங்க. குடும்ப பொறுப்பு எதையுமே பணியாளர்களிடத்திலேயோ மற்றவர்களிடத்திலேயோ அடிமைகளிடத்திலேயோ சொல்லி விடுவார்கள். இந்த அசர் டு மகரிப் என்னை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. அதை வெள்ளிக்கிழமை அசர் முதல் மகரிப் வரை முழுமையாக துஆவில் ஈடுபடுவார்கள் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அவ்வளவு முக்கியமான நேரம். நாம் நினைவுபடுத்துகிற செய்தி, ஆக உயர்ந்த அந்த மகத்தான பாக்கியத்தை நாம் இழந்து விடக்கூடாது. குறிப்பாக ரமதான் நெருங்கி வருகிற இந்த சூழலில் இதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை நாம் தர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூறப்படுகிறது. ஏதோ சில நாட்கள், சில வாரங்கள், சில தாமதங்கள் ஏற்படலாம். வழமையாகவே தாமதத்தையே நாம் பழக்கப்படுத்திக் கொள்வது அல்லாஹுவினுடைய அந்த அறிவிப்பை நாம் ஒரு வகையில் அலட்சியப்படுத்துவதாக பொருள்படும். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். எங்க லுஹ ஜும்மா மிஸ் ஆயிடுச்சு ஒருத்தர், என்ன செய்யணும்? லுஹராக தொழணும். ஜும்மா ஒருத்தருக்கு ரெண்டு ரக்காத் மிஸ் ஆயிட்டா லுஹராக தொழ வேண்டும். அப்ப லுஹருக்கு பகரமாகத்தான் ஜும்மா அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ரக்காத்து தொழுகையை கூட அல்லாஹ் சுருக்கிட்டு ரெண்டு ரக்காத்து பயானுக்கும் ஹுத்பாவுக்கும் அல்லாஹ் வாய்ப்பு தருகிறான். எனக்காக நீ தொழுகிற ரெண்டு ரக்காத்தை கூட குறைச்சுக்க, ஆனால் என்னை பற்றி சில விஷயங்களை அந்த மக்களுக்கு சொல் என்ற அடிப்படையில் அல்லாஹ் இந்த பயானுக்கும் குத்பாவுக்கும் இவ்வளவு முக்கியத்துவத்தை வழங்கி இருக்கிறார் என்கிற போது அதை நாம் அலட்சியப்படுத்துவது என்பது, அதை கவனக்குறைவாக இருப்பது என்பது அல்லாஹ்வின் உத்தரவை நாம் அலட்சியப்படுத்துவதாகவே பொருள்படும். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. எனவே இது போன்ற நிகழ்வுகளிலே இருந்து இனிவரும் காலங்களில் ஜும்ஆவிற்கு முக்கியத்துவம் தருகிற அமைப்பில் நம்முடைய நேரம் காலங்கள் கழிய வேண்டும். குறிப்பாக ஜும்ஆ என்பது அமைதி காக்க வேண்டிய முக்கியமான விஷயம். பல பள்ளிகளில் அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதுகளை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதை நீடித்ததாக ஆக்குவானாக. பல மஸ்ஜிதுகளில் கரைச்சல்கள், சர்ச்சைகள். பல மஸ்ஜிதுகளுடைய ஜும்ஆவுடைய தினங்களில் பார்த்தால் முதல்ல நாலஞ்சு சப்பு தான் அமைதியா கேட்பாங்க. கடைசி போக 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 ஊரு விஷயம் எல்லாம் அங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் போனை பார்த்துட்டு இருப்பாங்க, சில பேர் ஃபேஸ்புக்கை பார்ப்பாங்க, சில பேர் வாட்ஸ்அப் பார்ப்பாங்க. பலரும் நம்மிடத்துல சொல்லுவாங்க, இந்த மேலே கொஞ்சம் சரி பண்ணுங்க ஹஸ்ரத் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. மேலே போய் தொழுகிறதுக்கு பேசாம தொழுகலாம் இருந்தலாம் போல இருக்கு. ஏன்னா அங்கதான் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. குத்துபா ஓதுவது கூட சில நேரங்கள் காதில் விழுவதில்லை. சில நேரங்களில் காமத் ஓதி அல்லாஹ் அக்பர் நீங்க தக்பீர் கட்டும் போதுதான் எங்களுக்கு ஆகா காமத் சொல்லிட்டாங்களான்னு ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு பேச்சு சத்தம், இந்த சிறார்களுடைய குரல்கள் எல்லாம் ஒலி அலி அதிகமாகிறது. சில சமயங்களில் பெரியவர்களும் இளைஞரும் இந்த தவறை செய்கிறார்கள். ஜும்ஆவுடைய அந்தஸ்து புரியாமல் நடந்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் அடிக்கடி சொல்லப்படுவதுண்டு. அதையெல்லாம் சேர்த்து இன்றைக்கு ஹஸ்ரத் அவர்கள் இதை நினைவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே ஜும்ஆவின் கண்ணியம் என்பது அவ்வளவு உயர்ந்தது. பக்கத்தில் உள்ளவரை பார்த்து அன்சித் அமைதியார் அப்படின்னு சொன்னா ஓன் ஜும்மாவுடைய கண்ணியமும் போயிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அவ்வளவு தூரம் கவனப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அதனுடைய மரியாதையை கண்ணியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இனி கண்ணியம் உணர்ந்து செயல்பட தௌஃபீக் செய்வானாக. இது ஒரு முக்கியமான செய்தி. இரண்டாவதாக, பொதுவாக ஜும்ஆக்களில் சமுதாயத்தினுடைய உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள், சமூக பிரச்சனைகள் குறித்து அலசி ஆராய்ந்து அதில் மார்க்கம் என்ன தீர்வை சொல்லி இருக்கிறது என்பதை இந்த உம்மத்திற்கு ஈமானிய பாடங்களை போதிப்பதற்கான அற்புதமான நேரம் அது. அந்த அடிப்படையில் இந்த நாட்டில் இப்போது உலக அளாவிய முறையில் பிரம்மாண்டமான இரண்டு பிரச்சனைகள் பரவலாக இந்த ஒரு வாரத்தில் பேசப்பட்டிருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். அதில் ஒரு பிரச்சனை கலிபோர்னியா தீவியை பற்றியை பற்றி நாம் படித்திருப்போம். மறுபக்கம் ஒன்றரை வருடத்திற்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு இஸ்ரேலுடைய பெரிய சூழ்ச்சியில இருந்து ஒப்பந்தத்தில் லேசாக அமைதி தீர்வு ஏற்பட்டிருப்பதையும் நாம் லேசாக காண்கிறோம். மறுபக்கம் அந்த சூழ்ச்சியை அவன் உடைக்கிறான். அல்லாஹ் அவனை சரியான முறையில் பாடம் புகட்டுவானாக. ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் ஊடகங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக பேசுவதை பார்க்கிறோம். என்ன பேசுகிறார்கள் அதை குறித்து நாம் சில செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, அமெரிக்காவுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வீடு இழந்துட்டான். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட பகுதிகள் எல்லாம் தீயால் அது தீயால் முழுமையாக தீக்கிரையாகி இருக்கிறது. நிறைய ஹாலிவுட்காரர்கள் அவர்களெல்லாம் இப்போது வீதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கும் சில நேரங்களில் அகதிகள் முகாம்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு ஏதோ கிடைக்கிற ஒரு மிஸ்கீனை பிச்சைக்காரர்களை போல ட்ரெஸ்ஸுகளை தேடி அணிவதை எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த நிலையெல்லாம் பார்க்கிற போது அவங்களுக்கு நல்லா வேணும் என்று பேசுகிற மனோநிலை இருக்கிறது அல்லவா, அது ஒரு முஸ்லிமின் மனோநிலை அல்ல. இதை நாம் கவனத்தில் கொள்ளணும். அடிச்சான்ல, இஸ்ரேல்ல அடிச்சான்ல, எல்லா உதவியும் செஞ்சான்ல, இவனுக்கு நல்லா வேணும் அப்படின்னு பேசுறோம் பாருங்க, அது ஒரு முஸ்லிமுடைய மனோநிலை அல்ல. ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்றால் பாதிக்கப்பட்டவர் குறித்து நாம் மனதுக்குள் கவலைப்பட வேண்டும். அவன் அடிச்சானா உதவி செஞ்சானா அதெல்லாம் ரெண்டாம் பட்சம், அதற்குத்தான் தண்டனை தந்தான் என்று தீர்ப்பு சொல்றதுக்கு நாம் என்ன அல்லாவா ரசூலா? இதை கவனத்தில் வைக்கணும். இவன் அடிச்சதுனால தான் அல்லாஹ் தண்டனை, அப்படி கிடையாது. அல்லாஹ் ஏதோ சில காரணங்களை வைத்திருக்கலாம், அந்த காரணத்தை எல்லாம் அல்லாஹ் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில ஊடகவியலாளர்கள் தொடங்கி இருக்கிறார்கள், ஃப்ரம் கசா டு கலிபோர்னியா என்று போட்டிருக்கிறார்கள். ஃப்ரம் கசா டு கலிபோர்னியா, கசாவில் இருந்து கலிபோர்னியா வரை. இப்போது அது ஒரு நாட்டிற்கு பாடமாக இருக்கட்டும், இருந்துவிட்டு போகட்டும், என்னவோ சில காரணங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது உண்மையில் பாடம் என்பதில் மறுப்பில்லை. லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், இவர்களுடைய இந்த நிகழ்ச்சிகளின் வழியாக அறிவுடையோருக்கு பாடம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். உண்மையிலேயே அவன் அறிவாளியாக இருந்தால் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் இருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. குர்ஆன் சொல்லி இருக்கிறது, உலகத்தில் எந்த நாட்டின் நடப்பின் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதை நாம் ஈமானிய உணர்வோடு அணுக வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக பரிதாபப்பட வேண்டும். முடிந்தால் நாம் உதவி செய்யலாம், இல்லாவிட்டாலும் நாம் அதை நாம் அதை நாம் அலட்சியப்படுத்தி அதை குறித்து நாம் தவறாக கருத்துக்களை பேசுவதற்கு வாட்ஸ்அப்புகளில் ஏதாவது இவனுக்கு நல்லா வேணும்னு பேசுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் அல்ல. ஏனென்றால் பாதிப்பு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது முஸ்லிம்களை எதிர்த்ததால் தான் வந்தது என்று கருத்து சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அவன் இப்படி எல்லாம் அடிச்சான்ல, முன்னாடி எல்லாம் இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சான்ல என்று பேசக்கூடாது. அது உண்மையான காரணத்தை அல்லாஹ் நன்கறிந்தவன். உலகத்தில் என்னை யாரும் அசைக்க முடியாது, என்ன மீறி உலகத்துல எவனும் செயல்பட முடியாது என்று பேசிக் கொண்டிருந்த இருமாப்பு ஆணவத்திற்கு அல்லாஹ் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறான். கட்டுப்படுத்த முடியாத நெருப்பு எப்படி பற்றியது, எப்படி எரிந்தது என்று கண்மூடி திறப்பதற்குள்ளால் பத்து நாட்கள் எத்தனையோ ஆயிரம் ஏக்கர்கள் காணாமல் போய்விட்டது.
பிரம்மாண்டமான டாங்கிகளை வைத்து விமானத்தையே அப்படியே குளத்துல இறக்கி அப்படியே விமானத்திலே இருந்து முழுமையாக தண்ணீரை உறிஞ்சி கொண்டு போய் இருக்கிற புகை மூட்டத்திற்குள் புகுந்து நெருப்பை அணைக்கிற அளவுக்கு ஒரு பேராற்றல் கொண்ட உலகத்தினுடைய மகாசக்தி என்று பேசிய அமெரிக்காவுக்கு இப்படி ஒரு தண்டனை. ஆனாலப்பட்ட அப்படிப்பட்ட அமெரிக்காவுக்கு இந்த கதி என்று ஏன் அல்லாஹ் உணர்த்துகிறான் என்றால், உன் திறமையை நீ நம்பிராத. உலகத்தில் பலம் பலவீனம் என்பது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. பலம் பலவீனத்தை எல்லாம் மனிதர்கள் என்னுடைய கைகளில் இருப்பதாக கருதுவது என்பது ஒருபோதும் ஈமானிய இஸ்லாமிய பார்வையில் அது பொருத்தமானது அல்ல என்பதை புரிய வைப்பதற்காக ஒரு நாட்டில் நிகழ்வை வைத்திருக்கிறான். அதை நாம் பார்க்கிற போது நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், உலகத்தில் யாரெல்லாம் என்னுடைய திறமையால், என்னுடைய பலம், எனது என்னுடைய வலிமை அப்படிப்பட்டது அப்படி பேசின ஆதல்னா இதே காத்துல தான் அழிக்கப்பட்டான். இவனுக்கு சாண்டனா காத்துன்னா அவனுக்கு வேற ஒரு காற்று. எனக்கு சாண்டனா காற்று நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது. வேக வீசிய வேகத்திலேயே ஒரு இரவுக்குள் இத்தனாயிரம் ஏக்கர்கள் காலி, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வீடை காலி, அவர்கள் வீட்டை இழந்திருக்கிறார்கள், பிச்சைக்காரர்களாக மாறி இருக்கிறார்கள். ஹாலிவுட் பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் இப்போது ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறார்கள் என்றெல்லாம் படிக்கிறோமே. இது அந்த நாட்டிற்கான பாடம். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாமும் சேர்த்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். காற்று நெருப்பு என்பது உலகம் இப்போது பரவலாக பேசுகிறது. கியாமத்துடைய நெருக்கத்தில் ஆகிருள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நேரம் வரும், இறுதி நாள் வருகிற போது அதற்கான கடைசி அடையாளங்கள் ஒன்று நெருப்பு. அந்த நெருப்பு வெகு வேகமாக விரட்டி கொண்டே வருமாம். வருகிற அந்த நெருப்பினுடைய விரட்டுதலில் எல்லோரும் சேர்ந்து மஹ்ஷரில் ஒன்று கூடி வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யமன்ல தான் ஸ்டார்ட் ஆகும். யமன் நகரத்திலே இருந்து துவங்குகிற நெருப்பு கடைசியாக அந்த நெருப்பு விரட்டி கொண்டே வரும். அவர்களும் விரண்டு ஓடிக்கொண்டே வருவார்கள். கடைசியாக அவர்கள் மொத்தமாக மஹ்ஷர் பெருவெளியில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி ஒரு நெருப்பினால் ஏற்படும் என்பதை குறித்து இந்த உம்மத்திற்கு ஒரு பாடமாகவும் ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தும் முகமாகவும் அல்லாஹ்வின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை அது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்திற்குமான ஒரு புரிதலுக்காகவும் அதை புரிவதற்காக அல்லாஹ் செய்திருக்கிற ஏற்பாடாகவும் இருக்கலாம், அல்லது வேறு பல காரணங்களாகவும் இருக்கலாம். ஒட்டுமொத்தத்தில் நாம் இதை எப்படி அணுக வேண்டும் என்றால், பாதிக்கப்பட்டவர்கள் பரிதாபத்திற்குரியவர் என்பதில் சந்தேகம் இல்லை. ஹைபர் போர் நடந்து முடிந்தது. அந்த சமயத்தில் ஒரு யூத பெண்மணியினுடைய கணவன் மூத்தா போயிட்டான். அந்த யூத பெண்மணியினுடைய அந்த கணவனை தன்னுடைய மடியில் வைத்து அழுதுட்டு இருந்தா அந்த பெண்மணி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து போனாங்க, நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி அதை கண்டும் காணாமல் போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனுசியாத் ரஹ்மத்து மின் கல்பிக யா பிலால், பிலாலே உன்னுடைய இதயத்துல ஈவு இரக்கம் எடுபட்டு போச்சா அப்படின்னு கேட்டாங்க. அது ஒரு வார்த்தை, ஏமா இப்படி ஆயிடுச்சா, ஏதாவது உனக்கு உதவி வேணுமா? அது யூதனாக இருக்கட்டும் யூத பெண்மணியாக இருக்கட்டும் அது வேறு விஷயம்.
போர் என்று வந்தால் தர்மம் அதர்மம் என்று வருகிற போது போர் மரபு அடிப்படையில் அடிபட்டான், உதைப்பட்டான், செத்து போனான், அது வேறு விஷயம். ஆனால் அப்படி அடிபட்டு கிடக்கிற போது நம்மால் முடிந்த சின்ன உதவியோ அல்லது ஒத்தாசையோ ஒரு ஆறுதல் வார்த்தையோ ஆசுவாசப்படுத்துகிற சில செய்திகளையோ நாம் பரிமாறலாம். அதை விட்டு விட்டு நல்லா வேணும் உனக்கு என்று பேசுவதோ அப்படி கருதுவதோ அது ஒரு ஈமானிய மரபு அல்ல. அது ஹைபர் கோட்டை, ஹைபருடைய போர் நடந்த யூத பெண்மணிக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவின் விஷயத்திலும் நாம் இப்படித்தான் கருத வேண்டும். ஏனென்றால் அங்கும் முஸ்லிம்கள் நிரப்பமாக வாழ்வதற்கு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். அதற்கும் சமய உரிமை, வழிபாட்டு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. நல்லடியார்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை தந்திருக்கிறான். என்றாலும் சில எதிர் எதிர் சில நிகழ்ச்சிகள், சில இயற்கை சீற்றங்களாய் நாம் உலகத்தில் பார்க்கிற விஷயங்களை நாம் அந்த நாட்டிற்கான தண்டனையாக நாம் மட்டும் கருதிவிடக்கூடாது. அது தண்டு தண்டனையா அல்லது படிப்பினையா அல்லது வேறு ஏதாவது இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகிற்குமான முதல் கியாமத்தின் அடையாள சின்னமா அது என்பதை என்ன என்பதை பற்றி அல்லாஹ் மட்டுமே நன்கறிந்தவன். இதில் கருத்து சொல்கிறேன் என்ற பெயரால் ஆளாளுக்கு நாம் வாட்ஸ்அப்புகளிலும் பேஸ்புக்குகளிலேயும் ட்விட்டர்களிலேயும் இன்ஸ்டாகிராம்களிலும் ஏதாவது சில செய்திகளை பரிமாறுகிறோம் அல்லவா, அது தவிர்க்க வேண்டியது. ஏனென்றால் தீர்ப்பு சொல்கிற நிலையிலே நாம் இல்லை. நாம் ஒன்றும் ஜட்மெண்ட் பண்ற ஆள் அல்ல. டே ஆஃப் ஜட்மெண்ட்ல அவன் ஜட்மெண்ட் பண்ணுவான். நாம் எதற்கு அதை பற்றி ஜட்மெண்ட் செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்கள் விஷயத்தில் பரிதாபம் கொள்ள வேண்டும். மறுபக்கம் அவன் செய்கிற அந்த அட்டூழியங்களுக்கு இதை பாடமாக உணர்த்தி ரப்பே இனியாவது அவன் திருந்ததற்காக நீ தௌஃபீக் செய் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய கடமையை தவிர நாம் இந்த உணர்வை தான் ஒரு ஈமானிய உணர்வாக நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. மறுபக்கம் உலகத்தினுடைய பிரம்மாண்டமான சக்தியை இருப்பதாக சொல்லி அநியாயத்திற்கும் அநியாயம் செய்து கொண்டு பலவீனப்பட்ட பலஸ்தீன மக்களை மீண்டும் மீண்டும் அழித்தொழிக்கிற அந்த நிலையில இருந்து அமைதி முழுமையாய் திரும்ப வேண்டும் என்பது குறித்தும் நாம் அதற்கான சூழல்கள் உருவாக வேண்டும் என்றும் நாம் துஆ செய்ய வேண்டும். சூழ்ச்சியாளர்கள் ஒருபோதும் நிலைத்திருப்பதில்லை. சூழ்ச்சிகள் செய்தவர்களுக்கே அவர்களின் சூழ்ச்சி திரும்ப பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று நினைவில் வைக்க வேண்டும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது பழமொழி மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூலினுடைய அல்லாஹ்வினுடைய சுன்னத்தும் நடைமுறையும் அதுதான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பலஸ்தீனத்தில் அமைதியை ஏற்படுத்தி சிறப்பான மறுவாழ்வை அந்த பெருமக்கள் பெற வேண்டும். மறுபக்கம் யாரெல்லாம் அந்த சூழ்ச்சியாளர்களாக இருக்கிறார்களோ அந்த சூழ்ச்சியாளர்கள் தங்களை தாங்களே தவறை உணர்ந்து திரும்பிக் கொள்வதற்கும் அதற்கு தகுந்த சரியான ஒரு உணர்ச்சியையும் பாடத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்து அவர்களாகவே திரும்பி விடுவதற்கான சூழலையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.